பட் இங்கேருந்து நம்ம ஒரு பிராண்ட் எடுத்துகிட்டு வந்து கிரியேட் பண்ணி அதை வேர்ல்டு வைஸ் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். பர் டே பார்த்தீங்கன்னா 38,000 ஒரு ஷாப்லேயே, திருவான்மியூர் ஷாப்லேயே பண்ணோம். அதுக்கு எம்ப்ளாயி ப்ரொவைட் பண்ணுறதை நாங்களே பண்ணுவோம். இப்போ எக்ஸாம்பிள் அந்த 2 பேர் லீவ் போட்டாலுமே 2 பேரும் வந்து சஃபல் பண்ணுவோம். வெரி பெரிய க்ரோ பண்ணுறதுக்கு வெரி பெரிய எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். ஒரு 1 ரூபி பர்கர் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கான ஃபுட் காஸ்ட் எல்லாமே வெரி பெரிய பிராண்டே பார்த்து. ஃபர்ஸ்ட் நாள் சேல் பார்த்தீங்கன்னா 48,000 ரூபாய். நமக்கு எந்த அளவுக்கு ரிட்டர்ன் கஸ்டமர்ஸ் வராங்களோ அந்த அளவுக்கு தான் நமக்கு க்ரோவிங். டெய்லி வர சிக்கனு ஃப்ரோசன் கிடையாது.
டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, honeymoon எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ ஒரு ஸ்பெஷலான வீடியோவாக இருக்க போகுது. ஏன்னா இப்போ இருக்கிற பல யங்ஸ்டர்ஸ் நமக்குன்னு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ், ஏதாவது ஒரு கடை வச்சோ ஏதாவது ஒரு தொழில் பண்ணியோ பெரிய தொழிலதிபர் ஆயிட மாட்டோமா அப்படின்ற ஒரு தேடலில் தான் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கடை வச்சு இன்னைக்கு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகி 4 பேருக்கு ஒரு ஃப்ரான்ச்சைசி கொடுக்குற அளவுக்கு டெவலப் ஆயிருக்காங்க. அப்படிப்பட்ட இமானுவேல் சார் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன்.
ஆக்சுவலி இந்த ஐடியா ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே நம்ம கால் வைக்கணும் அப்படின்ற ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
நம்ம பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக்ஸ் அப்புறம் அக்ரி ஃபார்மிங் இது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் நம்ம வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த பிஸ்னஸ். ஸோ ஃபுட் இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம ஒரு யூனிக்கான ஒரு ஐடியா எடுத்துகிட்டு வந்து ஸோ அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஃப்ரைட் சிக்கன் பர்கர் இந்த கான்செப்டில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்தது. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஃப்ரைட் சிக்கன் பிராண்டோ ஒரு பர்கர் பிராண்டோ வந்ததில்லை. ஸோ இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ்லாம் வந்து இங்கே நிறையா இருக்காங்க. பட் இங்கேருந்து நம்ம ஒரு பிராண்டை எடுத்துகிட்டு வந்து கிரியேட் பண்ணி அதை வேர்ல்டு வைஸ் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தது தான் இந்த பிராண்ட்.
Super sir. Actually அடுத்த என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த இது ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, லைக் நீங்கள் ஃப்ரான்ச்சைசி கூட கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம்.
ஆமாம்,
ஸோ இந்த ஃப்ரான்ச்சைசி கான்செப்ட் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஷாப் தான் வச்சுருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் இருந்தது. அதுக்கப்புறமா ஸோ நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. மே 1 பார்த்தீங்கன்னா 1 ரூபி பர்கர் கொடுத்தோம். ஸோ அதுக்கப்புறமா எங்களோட சேல் பார்த்தீங்கன்னா நல்ல பீக்கில் இருந்தது. பர் டே பார்த்தீங்கன்னா 38,000 ஒரு ஷாப்லேயே, திருவான்மியூர் ஷாப்லேயே பண்ணோம். ஸோ அதுக்கப்புறமா அந்த க்ரௌடு இதெல்லாம் பார்த்து ஃப்ரான்ச்சைசி என்கொயரிஸ் வர ஆரம்பிச்சது. நீங்கள் ஃப்ரான்ச்சைசி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எங்களுடைய கிரீன் கேட்டல் சிட்டி கஸ்டமர்ஸே நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நம்ம ஃப்ரான்ச்சைஸியே இதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஸ்டார்ட் ஆகி தான். ஸோ ராமானுஜம் ஐடி பார்க்கில் ஒரு ஃப்ரான்ச்சைஸியும் பெசன்ட் நகரில் ஒரு ஃப்ரான்ச்சைஸி கொடுத்தோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்எம் செட் இதெல்லாம் வந்து அடுத்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அது எல்லாமே அடுத்தது வரும்.
இப்போ மத்த பேரும் பிரான்சைசி கொடுக்குறாங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள அந்த டிஃப்ரெண்ட்னா என்ன சார் சொல்லுவீங்க? எதுக்காக உங்ககிட்ட பிரான்சைசி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ரீசன்னா என்ன சொல்லுவீங்க?
இப்போ மற்றவங்க ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறாங்கன்னா ஃப்ரான்ச்சைசி எடுத்ததுக்கப்புறம் ஸோ அந்த பிராண்ட் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். அதாவது அவங்களோட நேம் இருக்கும். மற்றபடி மெயின்டெனன்ஸு, ஸ்டாஃப் பண்ண அவங்க வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறது, இது எல்லாமே வந்து அவங்க தான் பார்த்துக்கணும். ஓனர் தான் பார்த்துக்கணும். அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறவங்க யாராக இருப்பாங்க? ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு பிராண்ட் வருது, அதுலேருந்து நம்மளால் ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணணும் அப்படின்றவங்க தான் வந்து ஃப்ரான்ச்சைசி எடுப்பாங்க. ஸோ அப்போது அவங்க வந்து என்னென்ன பிரச்சனைகளை இதில் சந்திப்பாங்க அப்படின்னா, ஒரு ஸ்டாஃப் இம்ப்ளிமெண்ட், இப்போ எக்ஸாம்பிள் 2 பேர் அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 2 பேர் அவங்க கொடுக்குறாங்க, நம்ம ட்ரைன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த 2 பேரில் ஒருத்தங்க லீவ் போட்டாலும் அந்த ஒருத்தரால் மேனேஜ் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும், அவங்களோட ப்ரெசன்ஸ் அங்கே தேவைப்படும். அவங்க வரா மாதிரி இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க வேறு ஏதோ ஒரு ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே குவிட் பண்ணிட்டு இங்கே வரா மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் ஃப்ரான்ச்சைசியில் உள்ள பிரச்சனையாக வந்து ஆல்ரெடி உள்ளதில் உள்ள பிரச்சனை. ஸோ இதை வந்து நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்றதுனால இதில் எம்ப்ளாய்மெண்டேஷன் வந்து நாங்களே பண்ணிவிடுவோம். இப்போ ஒரு ஷாப் இருக்குது அப்படின்னா அதுக்கு எம்ப்ளாய் ப்ரொவைட் பண்ணுறதை நாங்களே பண்ணுவோம். இப்போ எக்ஸாம்பிள் அந்த 2 பேர் லீவ் போட்டாலுமே 2 பேரும் வந்து சஃபர் பண்ணுவோம். ஸோ பேக்கப்லாம் நாங்கள் எம்ப்ளாய் வச்சுப்போம்.
Okay okay. இப்போ மத்த பிரான்சைசி எப்படின்னா கடை பிரான்சைசி பேர் கொடுத்துருவாங்க, லைக் மற்றது எல்லாமே நம்ம தான் பார்த்துக்கணும்.
ம். ம். ம்.
ஆனால் நீங்க எம்ப்ளாய் லீவ் எடுத்தா கூட அதுக்கான ஆல்டர்னேட் பிளான்ஸும் வச்சிருக்கீங்க.
ஆமா. ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஃப்ரான்ச்சைசி மத்த இதில எடுக்கிறாங்க அப்படின்னா, அதோட அட்வான்ஸ் காஸ்ட்டு இந்த மாரிலாம் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து அவங்க பே பண்ற மாரி இருக்கும். இப்போ ஒரு பட்ஜெட் குடுத்துருவாங்க. ஒரு 25,00,000 30,00,000 இந்த மாரி பெரிய பெரிய பிராண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதில இன்க்ளூட் வந்து அட்வான்ஸ் ஆகாது. ஸோ நம்ம இதில பார்த்தீங்கன்னா, அட்வான்ஸ்லேருந்து அங்க ஹேண்ட் ஓவர் பண்ற வரைக்கும் உள்ள டோட்டல் காஸ்ட்டே நாங்க குடுத்துருவோம்.
ஓகே.
ஸோ எல்லாமே செட்டப்லேருந்து எல்லாமே நாங்களே பண்ணி குடுத்துருவோம். அட்வான்ஸ் குடுக்குறதுலேருந்து கஸ்டமர் கூட்டு போய் அட்வான்ஸ் குடுக்குறதுலேருந்து, ஸோ 15,000 ரூபீஸ் அதோட சேல் இன்க்ரீஸ் பண்ணி குடுக்குற வரைக்கும் நாங்களே பார்த்துப்போம்.
இப்போ லைக் வெறுமனே வச்சோம் விட்டோம் நம்ம பாடு முடிஞ்சு அப்படின்னு இல்லாம பர் டேக்கு 15,000 வர வரைக்கும் நீங்களே எல்லாமே இறங்கி பண்ணி கொடுப்பீங்க.
ஆமா. ஆமா. சேல் இன்க்ரீஸ் பண்ணி குடுக்குறத நாங்க பார்த்து இன்க்ரீஸ் பண்ணி குடுத்துருவோம். ஸோ அதுக்கான ப்ரமோஷன், மார்க்கெட்டிங் எல்லாமே நாங்களே பார்த்துப்போம். ஸோ அவங்க இண்டிவிஜுவலா அவங்களுக்கு தனியா ஒரு ஐடி ஓப்பன் பண்ணி அவங்க ப்ரமோட் பண்ணணும். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காது. இப்போ எக்ஸாம்பிள் இங்க ஒரு 1 ரூபி பர்கர் குடுக்குறோம். இல்ல ஒரு ஆஃபர் ஒண்ணு ப்ரொவைட் பண்றோம்னா, அதெல்லாம் வந்து வெரி பெரிய பிராண்டே பண்ணி குடுக்கும்.
ஓகே.
ஸோ எல்லா ஆஃபர்ஸுமே வந்து வெரி பெரிய பிராண்ட் தான் இந்த பிரான்ச்சுக்கு வந்து பண்ணி கொடுக்கும். ஸோ அவங்க இண்டிவிஜுவலாக இந்த பிரான்ச் வந்து நம்மளோட பிரான்ச் இதை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இண்டிவிஜுவலாக அந்த இன்வெஸ்டரே வந்து அவங்க பண்ணணும், ஃப்ரான்ச்சைஸ் எடுத்தவங்களே பண்ணணும் அப்படின்றது இல்லை. வெரி பெரிய க்ரோ பண்ணுறதுக்கு வெரி பெரிய எல்லாமே பண்ணி கொடுத்துரும். இப்போ 1 ரூபி பர்கர் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கான ஃபுட் காஸ்ட் எல்லாமே வெரி பெரிய பார்த்துக்கும், வெரி பெரிய பிராண்டே பார்த்துக்கும்.
ஓ சூப்பர் சார். ஏன்னா இப்போ மற்ற பேர் இப்போ கடை ஆரம்பிக்கிறாங்க ஒரு ஆர்வத்துலேன்னா லைக் சின்ன பிஸ்னஸாக ஆரம்பிக்க மாட்டாங்க. எடுத்தோடனே அம்பானி ஆயிடணும் அப்படின்றதுக்காக பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிச்சு ஒரு 2-3 மந்த்லேயே லாஸ் ஆகி பிஸ்னஸே போதும்டா நம்ம ஐடி கம்பெனிக்கே வேலைக்கு போயிடலாம் அப்படின்ற மைண்ட் செட் வந்துடும்.
ம்.
லைக் நீங்கள் கொடுக்குற நிறைய ஐடியாஸ்னால இதுல இன்வெஸ்ட் பண்ணி எப்படியெல்லாம் கொண்டு போகலாம் அப்படின்ற டிப்ஸ் கூட தெரிஞ்சுப்பாங்களா சார்?
ஆமா, கண்டிப்பா. இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க வந்து ஷாப் வைக்க போறாங்க அப்படின்னா, அடுத்த 6 மாசத்துக்குள்ள ரென்ட்டு, சேலரி அந்த இந்த இது எல்லாமே அவங்க எடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட்டு 6 மந்த் வந்து நம்மளுடைய பிசினஸ் க்ரோவிங் ஸ்டேஜ்ல இருக்கும். ஸோ இந்த மாசம் வந்து நம்ம ஒரு ரூ. 20,00,000 இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, அடுத்த மாசமே வந்து அதில ரூ. 5,00,000 வந்துரும். அதுக்கு அடுத்த மாசம் ரூ. 5,00,000 வந்துரும். அப்படிலாம் நம்ம யோசிக்கவே முடியாது. அந்த 1 இயர்ல தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் எடுக்க முடியும். அதாவது மாசம் ஒரு ரூ. 1,00,000 ரூ. 2,00,000 ப்ராஃபிட் எடுக்கணும். அதுக்கு நம்ம ஒரு ரூ. 7,00,000 சேல் பண்ணணும். ஸோ இந்த ஆவரேஜில தான் போணும். நம்ம வந்து இன்னைக்கு நம்ம கடை வச்சுட்டோம் அப்படின்னா, நிறையா ஷாப் ஓடிட்டு இருக்கு. அவ்வளோ ஓடுது, இவ்வளோ ஓடுது. இப்போ எக்ஸாம்பிள் நீங்க பிரியாணி கடை எடுத்துங்க, க்ரௌட் இருக்கும். பட் ஆனா ஒரு பிரியாணி 100 rupees, 120 rupees இதுதான். ஸோ அப்போ எவ்வளோ க்ரௌட் வருதுன்றது விஷயம் இல்ல. ஸோ உங்களுடைய டார்கெட்ட நீங்க அச்சீவ் பண்றீங்களா அப்படின்றது தான் விஷயம். ஸோ இந்த 6 மாசத்துக்கான இது அவங்க வச்சுக்கணும். பேக்கப் வச்சுக்கணும். இண்டிவிஜுவலா ஒரு ஷாப் வச்சாலே அவங்க வச்சுக்கணும்னு சொல்றேன் நான். ஸோ அப்போ அவங்க லாஸ் அவங்களுக்கு ஆகாது. ஸ்டாண்டர்டா இருக்கணும். 6 மாசத்துக்கு அப்புறம் தான் இந்த இடத்துல கடை இருக்குன்னே தெரியும் நெறைய பேருக்கு. ஸ்டார்ட்டிங் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச நெறைய ஷாப் பார்த்துருக்கேன். இப்போ திருவான்மியூர் ஷாப் பக்கத்தில நெறைய ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட்டு மாசம் க்ரௌட் இருக்காது. 0ல இருக்கும். 0ல இருந்தாலும் அவங்க பிரியாணி செஞ்சு வச்சுக்கிட்டே தான் இருக்கணும் டெய்லி. அப்பதான் 1 10 ஆகும், 10 100 ஆகும், அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ 2 மாசம் தான் பார்க்குறாங்க. க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அட்லீஸ்ட் இந்த லாஸ்லயாவது நம்ம க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ அப்போ நம்ம வரும்போதே இந்த இந்த எண்ணத்தோட வரணும். ஸோ 6 மாசத்துக்கான பேக்கப் அவங்கள்ட்ட இருந்ததுன்னா, 7வது மாசத்துலேருந்து அவங்க ஷாப் அங்கே இருக்குன்றது அவங்க எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தான். எந்த அளவுக்கு நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறோமோ, அப்போ தான் வெளில தெரிய ஆரம்பிக்கும். நம்ம கடை இருக்குன்றதே வெளில தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா பெட்டரா இருக்கும்.
அதான் சார், இப்போ நல்ல கடையாவே இருக்கும், ஃபுட்டுமே ரொம்ப குவாலிட்டியா கொடுத்துருப்பாங்க. பட் அப்படி ஒரு கடை இருக்கு அப்படின்றதே யாருக்குமே தெரியாது. லைக் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்ற யுக்தியை நீங்க எப்பல இருந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சீங்க?
ஸோ நம்மளது வந்து ஆல்ரெடி 2 விஷயம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? நம்ம லாஜிஸ்டிக் பண்ணிட்டுருக்கோம். ஃபார்மிங் பண்ணிட்டுருக்கோம். ஸோ அதில ஆல்ரெடி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னால தான் நல்ல க்ரோவிங் இருக்கு. அது பிரைவேட் லிமிடெட் கம்பெனி 2மே. ஸோ அதுவுமே நல்ல க்ரோவிங் இருக்கு. ஸோ அத நம்ம இங்க எடுத்துட்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா சக்சஸ் 100% சக்சஸ் எனக்கு அதில தான் வந்தது. நார்மலா ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6 மாசத்துக்கு ரூ. 2500 ரூ. 3000 இவ்வளோ தான் சேலே இருக்கும். வெளில ஏன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நீங்க இன்வெஸ்ட் பண்ணல, ஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னா வெளில தெரியாது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த மாசத்துலேருந்து எனக்கு சேல் வந்து ரூ. 15,000 கம்மியாகறதில்ல பர் டே.
ஓகே
ஸோ அதில் ஹையஸ்ட்டாக நாங்கள் பண்ணது வந்து 38,000 பண்ணோம். இப்போ பெசன்ட் நகர் பிரான்ச்சு ஃபர்ஸ்ட் நாள் சேல் பார்த்தீங்கன்னா ரூ. 48,000. ஸோ ஸ்டார்டிங் ஓப்பனிங் அன்னை டேயில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 8,000, 10,000, 11, 15 அப்படியே க்ரோவிங்கில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வெளில தெரிய தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, இந்த டேஸ்ட் பிடிச்சிருச்சு அப்படின்னா ரிட்டர்ன் கஸ்டமர். நமக்கு எந்த அளவுக்கு ரிட்டர்ன் கஸ்டமர்ஸ் வராங்களோ அந்த அளவுக்கு தான் நமக்கு க்ரோவிங்.
சார், இப்போ வெரி பெரி எத்தனையோ ஃப்ரைஸ் ஷாப் இருக்கும்போது வெரி பெரிக்கு ஏன் கஸ்டமர்ஸ் வரணும்? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய யூனிக்கான விஷயம் என்ன?
ஸோ நம்ம வந்து ஃப்ரோசன் மீட் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற ஆயில் வந்து கோல்டு வின்னர். ஸோ நீங்கள் கோல்டு வின்னர் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். என்னென்னா, இப்போ மற்ற பிராண்ட்லாம் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, சிக்கன் வந்து கொஞ்சம் ஒயிட்டா இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா சூப்பரா இருக்கும். பட் இது வந்து ப்ரவுனா இருக்கும். ஸோ நீங்க பாம் ஆயில்ல பண்ணும்போது சிக்கன் வந்து ஒயிட்டா இருக்கும். நல்லா கிரிப்ஸியா இருக்கும் பார்க்கறதுக்கு. இதே நீங்க கோல்டு வின்னர்ல போடும்போது நம்ம வீட்லயே நம்ம ஒரு ஃப்ரைட் சிக்கன் செய்றோம்னா, அது ஒரு ப்ரௌனிஷா மாறுது இல்லையா? ஸோ அது வந்து நம்ம யூஸ் பண்றது வந்து கோல்டு வின்னர் அப்படின்றதுனால இதில வந்து கொஞ்சம் ப்ரவுன் இருக்கும். ஸோ கோல்டு வின்னர் யூஸ் பண்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்னா, பாம் ஆயில் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அந்த டே ஃபுல்லாவே உங்களுக்கு அந்த ஒரு ப்ராப்ளமாவே இருக்கும். நம்ம சாப்பிட்டதுக்கு.
டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும்.
ஆமா. இப்போ கோல்டு வின்னர்ல அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது. அதே மாரி நம்மளது ஃப்ரெஷ் மீட். டெய்லி வர சிக்கனு ஃப்ரோசன் கிடையாது. ஸோ நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நெறைய கஸ்டமர் நமக்கு ஃபீட்பேக் குடுக்குறது என்னன்னா, சில பிராண்ட்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணி, ஸோ அதில வந்து ஃப்ரோசன் பண்ண அந்த ஸ்மெல்லு இது எல்லாமே எங்களுக்கு தெரியும். பட் இந்த ஃப்ரெஷ் சிக்கன் வந்து நல்லாருக்கு. ஃப்ரெஷ் சிக்கனா எங்களுக்கு தெரியுது அப்படின்றத சொல்றாங்க. ஸோ அதுதான் நம்மளோடது. அதே மாரி குவான்டிட்டி வந்து நம்மள்ட்ட அதிகமா குடுப்போம். ஸோ எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஃப்ரைஸு, லோடட் ஃப்ரைஸ் இந்த மாரி பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த 190 ரூபீஸ் அவங்க பே பண்றாங்கன்னா, அதுக்கான ஃபுல்ஃபில்லா இருக்கும் அவங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பர்கர் ஒரு கஸ்டமர் சாப்பிடுறாங்கன்னா, அவங்களுக்கு அவ்வளோதான். அதுக்கு மேல அவங்க மெனு வேற எதுவும் ஆர்டர் பண்ற மாரி இருக்காது.
அதுவே ஸ்டமக் ஃபில்லிங்காக இருக்கும்.
ஆமா.
ஓகே சார், இப்போ நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க 1 ருபிக்கு பர்கர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அது கஸ்டமர்ஸுக்கு அதை பார்க்கும்போது வா 1 ரூபாய்க்கு பர்கர்னு ஆச்சரியமா இருக்கும். பட் உங்களுக்கு அது எப்படி கட்டுப்படி ஆகும்?
அது பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல் டே ஆஃபர்ஸா குடுப்போம். இப்ப மே 1, பிப்ரவரி 14 இந்த மாதிரியான டைம்லலாம் பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த டேக்கு ஏத்த மாரி ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் வந்து நம்ம லான்ச் பண்ணிருப்போம். இப்ப மே 1 வந்து 1 ரூபி பர்கர் குடுக்குறோம்னா, பிப்ரவரி 14 வந்து கேக் வந்து நாங்க ஃப்ரீயா காம்ப்ளிமென்டரியா. இப்ப நம்ம ஷாப்லயே வந்து பெசன்ட் நகர் ஷாப்க்கு கப்புல்ஸா வந்தாங்க அப்படின்னா, ஜார் கேக் வந்து காம்ப்ளிமென்டரி தான். அவங்க பில் பண்றாங்களோ, ஆமா, இப்பவும் தான்.
இப்போவுமே
பில் பண்றாங்களோ, பில் பண்ணலையோ, அவங்க கப்புல்ஸா உள்ள என்ட்ரி ஆனாங்கன்னா, அவங்களுக்கு ஜார் கேக் வந்து நாங்க குடுப்போம்.
ஆக்சுவலி இந்த வீடியோ பார்க்குற நிறைய கப்புள்ஸ் எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக்லேருந்து வர ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே சார், இப்போ அடுத்தது இங்கே பார்க்கும்போதே ஃபுட் எல்லாமே அப்படைசிங்காக இருக்குது. நமக்கு ஒரு ஃபுட்டு எப்போ சக்ஸஸ் ஆகுனா விஷுவலாக அது எப்போ வின் ஆகுதோ டேஸ்ட் எல்லாம் அடுத்தது தான். ஸோ எல்லாமே அப்படைசிங்காக இருக்குது. இதுக்கு என்ன ரீசன்?
அதுதான் நான் ஸ்டார்ட்டிங்கே சொன்ன மாரி உங்களுக்கு வந்து quality and quantity and dedication. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு ஃப்ரைஸ் குடுத்து நீங்க எடுத்துட்டு வந்து அத டெடிகேஷன் இப்போ அவங்க பார்க்கும்போதே அத சாப்பிடணும் அப்படின்றது அவங்களுக்கு தோணணும். ஸோ அப்ப இதெல்லாம் தான் இந்த சக்சஸ்க்கான ஒரு விஷயமா நாங்க பார்க்குறோம். ஸோ இதில எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது என்கிட்ட. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ராமானுஜம் ஐடி பார்க்ல நம்ம ஷாப் இருக்கு இல்லையா? ஸோ அங்க நெறைய கஸ்டமர் எங்கள்ட்ட சொல்றதே குவான்டிட்டி வைஸும் சரி, குவாலிட்டி வைஸும் பெட்டரா இருக்கு அப்படின்ற நெறைய ஃபீட்பேக் எங்களுக்கு வந்துட்டுருக்கு.
அது போக இன்னும் நம்மளோட Instagram பேஜ்ல பல ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேனே சார். இப்படி அதிகமாக ஆஃபர் கொடுத்து கஸ்டமரை உள்ள இழுக்கிறீங்களா?
இல்ல. ஆக்சுவலா ஆஃபர் குடுக்குறது எதுக்காகன்னா, நம்மளோட டேஸ்ட் வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால தான். ஸோ இப்ப எக்ஸாம்பிள் ஓஜி பர்கர் சாப்பிட்ட கஸ்டமரு நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா இங்க வருவாங்க. ஸோ இதெல்லாம் எங்களோட நாங்க ஆனா ஆல்ரெடி பார்த்த விஷயம்.
ம்.
இப்போ ஓஜி பர்கரோட டேஸ்ட் அவங்களுக்கு தெரியணும். நம்ம ஓஜி சாஸோட டேஸ்ட் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, அவங்க ரிப்பீட்டடா வருவாங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாரி ரிப்பீட்டட் கஸ்டமர் வந்தா தான் நீங்க சக்சஸ் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் எங்களோட சக்சஸ்க்கான வேயா யூஸ் பண்ணிக்கிறோம்.
இப்போ சில ஷாப்லலாம் சார் இந்த சாசஸாக இருக்கட்டும், இல்லை மசாலாஸாக இருக்கட்டும், இல்லை ஃப்ளேவர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து வெளியில இருந்து தான் வாங்குவாங்க. இங்கே எப்படி சார் எல்லாம் வெளியில இருந்து தான் வாங்குறீங்களா?
இப்ப நம்ம வெளில இருந்து வாங்கும்போது அந்த எசன்ஸோட ஸ்மெல் வந்து நமக்கு தெரியும். இப்ப எக்ஸாம்பிள் நீங்க எது நீங்க சாப்பிட்டாலுமே எசன்ஸ் அதில யூஸ் பண்ணியிருந்தோம்னா, எசன்ஸ் அப்படின்றது நம்மளால ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
பட் இங்கே ஓஜி சாஸ்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் வெஜ்ஜு.
ஓகே.
ஸோ எக்ஸாம்பிள் அதில் யூஸ் பண்ணுற ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். வெள்ளரிக்காய் அதில் வெள்ளரிக்காவும் யூஸ் பண்ணுறோம் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
ஸோ அந்த ஓஜி சாஸை நீங்கள் எங்கேயுமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நீங்கள் இப்போ நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே ஒரு ஃபீட்பேக் கொடுக்கலாம். அந்த ஓஜி சாஸ் வந்து நான் வேறு எங்கேயாவது சாப்பிட்ருக்கேன், நீங்கள் எப்படி சொன்னீங்கன்னு நீங்கள் என்ன கொஷின் பண்ணலாம். அந்த ஓஜி சாஸஸ் வந்து நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. சால்டட் கேரமல் மில்க் வந்து இந்த டேஸ்ட்டில் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. மேக் அண்ட் சீஸ் வந்து இந்த டேஸ்ட்டில் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. போமோ ஜிஞ்சின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுவுமே நீங்கள் குடிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட சிக்னேச்சர்ஸ்.
Okay sir. நம்ம ஷாப் வந்து எக்ஸ்க்ளூசிவா நான் வெஜிடேரியன்ஸ்க்கு மட்டும் தானா? வெஜிடேரியனுக்குன்னு ஏதாவது ஸ்பெஷலா இருக்கா?
ஆமாம், வெஜிடேரியனுக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்கர்ஸ் இருக்குது. பர்கர் வந்து இருக்குது, மேக் அண்ட் சீஸ் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து நான்வெஜ்ஜும் வெஜ்ஜும் ஒரே ஃப்ரையரில் போடுவோம், அந்த மாதிரியான கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக உள்ளே போய் பார்க்கலாம், ரெண்டும் தனித்தனியாக இருக்கும். வெஜ்ஜுக்கு தனியாக செப்பரேட்டாக இருக்கும், நான்வெஜ்ஜுக்கு தனியாக செப்பரேட்டாக இருக்கும்.
அப்போ வெஜிடேரியன்ஸும் நம்பி வந்து சாப்பிடலாம்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
சார், இப்போ நிறைய பேர் என்னன்னா ஃப்ரான்சைசி வாங்குவாங்க. ஒரு 6 மந்த் அவங்க ஃப்ரான்சைசி பேர்லேயே கடையை ரன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அவங்க போகிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எனக்கு செட் ஆகல, அதனால நான் என் பேரை மாத்திட்டேன், கடையை மாத்திட்டேன், ஃப்ரான்சைஸ்லேருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல, இதுக்கு என்ன ரீசனா இருக்கும்?
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஃப்ரான்ச்சைஸ் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஒரு விஷயம் மட்டும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபுட் காஸ்ட் வந்து நம்ம எந்த அளவுக்கு பார்க்குறோமோ, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஃபுட் காஸ்ட் வந்து கம்மியாக இருந்து பில்லிங் ரேட் வந்து ஒரு 20% அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் அதில் வந்து ப்ராஃபிட் எடுக்க முடியும். பட் இதில் ஃபுட் காஸ்ட் வந்து அதிகமாக இருந்து ஃப்ரான்ச்சைசி காஸ்ட்டும் அதிகமாக இருந்து அவங்களால ப்ராஃபிட்டே பார்க்க முடியாது. நம்ம எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம எதுக்கு ப்ராஃபிட்டை அங்கே கொடுத்துட்டு நம்ம வந்து ஒரு 10%ஓ 15% நம்ம எதுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு வரும்போது அவங்க கேன்சல் பண்ணிட்டு அதே செட்டப் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறமா அவங்க வேறு நேமில் மாற்றி அவங்க இண்டிவிஜுவலாக பண்ணுவாங்க. பட் அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டல் சேலில் வந்து நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 20% கேட்க மாட்டோம். டோட்டல் ப்ராஃபிட்லேருந்து 20% நம்ம கேட்போம். ஸோ எல்லா ஃப்ரான்ச்சைஸியுமே பார்த்தீங்கன்னா சேலில் வந்து 20% வந்து கொடுப்பாங்க.
ஓகே. பர் டே சேல்ல.
ஆமாம், டோட்டலாக மந்தோட சேலில் மொத்த சேலில் 20% வந்து ஃப்ரான்ச்சைசி எடுத்தவங்க வந்து கொடுக்கணும் அவங்களுக்கு.
மந்த். ஆ. ம்.
பட் நம்மளதில் அப்படி கிடையாது. எல்லாமே சேலரி, ரெண்ட்டு இதெல்லாம் போக ப்ராஃபிட் வருது இல்லையா, அந்த ப்ராஃபிட்லாம் 20%. அதுவும் ஃபஸ்ட்டு 3 மந்த்து வந்து அவங்க நமக்கு பே பண்ணுற மாதிரி இருக்காது.
ம்.
ஸோ தேர்ட் மந்த்லேருந்து தான் அவங்க நமக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ எந்தெந்த இடத்துலலாம் பிரச்சனை வருமோ அதெல்லாம் இந்த வெரி பெரியில் வந்து சார்ட் அவுட் பண்ணியிருக்கோம். எம்ப்ளாயி பிரச்சனை, இதெல்லாம் பிரச்சனை. நாங்கள் போய் நிறைய இடத்துல செக் பண்ணும்போது என் மேன் பவர் இல்லாமல் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஓனர்ஸ்.
ம்.
அப்போ நம்ம இதை ஷார்ட் அவுட் பண்ணணும். இங்கே எம்ப்ளாயி பிரச்சனையே வந்தது கிடையாது. நம்ம இந்த 3 பிரான்ச்லையுமே எம்ப்ளாயி வராது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு 3-4 பேக்கப்பில் வச்சுருக்கோம்.
ம்.
நான் வெரி பெரிய வந்து அவங்களுக்கு அவங்க வேலை பார்க்குறாங்களோ பார்க்கலையோ அவங்களுக்கு சேலரி பே பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம அந்த இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல டோட்டல் ப்ராப்ளமாக மாறும். ஸோ அதனால் பேக்கப்லாம் நாங்கள் வச்சுருப்போம். அதனால தான் ட்ரைனிங் நாங்கள் கொடுப்போம், நாங்களே எம்ப்ளாய்மெண்ட் பார்த்துப்போம். இப்போ இன்றைக்கி ஷாப் ஓப்பன் பண்ணுறாங்க, அவங்க ரிப்போர்ட்டிங் அவங்க பண்ணுவாங்க, பட் எங்களுக்கும் ரிப்போர்ட்டிங் பண்ணுவாங்க, எங்கள் ஸ்டாஃப் தான் வருவாங்க.
ஆக்சுவலி இப்போ நீங்கள் கொடுக்குறது எல்லாமே இன்னுமே தொழில் தொடங்கணும், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் sir. Thank you.
Thank you madam.
Hi sir.
Hi.
இப்போ நம்ம கூட வெரி பெரியோட one of the managing director Nishanth தான் இணைஞ்சிருக்காரு. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய சில டவுட்ஸ் அவர்கிட்ட கேட்க போகிறோம். சார், இப்போ எங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்குன்னா, இப்போ கஸ்டமர்ஸ் நீங்கள் அன்லிமிட்டடாக இப்போ 499க்கு அன்லிமிட்டட் சிக்கன் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அதை பார்த்துட்டு அது எப்படி 499க்கு அன்லிமிட்டடாக சிக்கன் கொடுக்க முடியும், ஒரு வேளை ஃப்ரோசன் சிக்கன் கொடுக்குறாங்க இல்லை குவாலிட்டி இல்லாத சிக்கன் கொடுக்குறாங்களோ அப்படின்ற டவுட்ஸ் எல்லாம் வரும்ல, அவங்க உங்ககிட்ட கேட்கும்போது நீங்கள் எப்படியெல்லாம் அதை கிளாரிஃபை பண்ணுவீங்க?
ஆக்சுவலாக 499 ருபீஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு அஃபோர்டபுளான காஸ்ட்டு தான். மார்க்கெட்டில் நமக்கு சிக்கன் பர் கேஜி எவ்வளோ அப்படிங்கிறது வந்து தாராளமாக எல்லாருக்குமே தெரியும். அப்படின்னும் போது ஒருத்தரால் வந்து 1 கேஜிக்கு மேலே சிக்கன் சாப்பிட முடியுமான்றது பாசிபிள் கிடையாது. ஸோ 499ல் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி பீசஸ் வந்து நம்மளால் கொடுக்க முடியும்.
இப்போ சில கஸ்டமர்ஸ் வந்து உங்க பிராண்டோட அதர் பிராண்ட்ஸை கம்பேர் பண்ணி எல்லாம் ஏதாவது கேட்டிருக்காங்களா சார்?
நிறைய கேட்டிருக்காங்க. 499க்கு எப்படி கொடுக்குறீங்க, மற்ற பிரான்ச்சஸ்க்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது அவங்களோட மெயின் கொஸ்டின். அதுக்கு நம்மளோட ஆன்சர், நம்ம யூஸ் பண்ணுறது வந்து ஃப்ரெஷ் மீட். நம்ம வந்து ஃப்ரோசன் மீட் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஃப்ரெஷ் மீட் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அது நம்மளோட ஸ்டாண்டர்ட்.
என்னதான் நீங்க சொன்னாலுமே சில கஸ்டமர்ஸ் நம்பவே மாட்டாங்க. நான் எப்படி நம்புறது நீங்க ஃப்ரெஷ் மீட் தான் யூஸ் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்ற டவுட்ஸ் வரும்ல, அவங்களுக்கு எப்படி கிளாரிஃபை பண்ணுவீங்க?
தாராளமாக கஸ்டமர் கிச்சன் வரையும் போய் பார்க்கலாம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவங்க பார்க்கலாம். என்ன சிக்கன் யூஸ் பண்ணுறாங்க, ஃப்ரீசர் முதற்கொண்டு அவங்க பார்க்கலாம். நம்ம வந்து ஃப்ரோசன் மீட் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அதில் வந்து அவங்க எல்லாமே செக் பண்ணிக்கலாம். நமக்கு அது ப்ராப்ளம் கிடையாது. நம்ம உள்ள அலோவ் பண்ண மாட்டோம். மற்ற இதில் வந்து உள்ள not allowed அந்த மாதிரி நம்ம எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. கஸ்டமர் தாராளமாக கிச்சன் விசிட் பண்ணலாம்.
எந்த ஹோட்டல்லையுமே இல்லை எந்த ஷாப்லையுமே கஸ்டமர்ஸை கிச்சன் வரைக்கும் அலோவ் பண்ணவே மாட்டாங்க.
ஆமாம்,
லைக் நீங்க அலோவ் பண்றீங்கன்னா எப்படி அலோவ் பண்ணலான்ற ஐடியா வந்துச்சு?
நம்மக்கிட்ட டிரான்ஸ்பரன்சி இருக்குது. நம்ம எதுவுமே ஹைட் பண்ணலை. அதனால நம்ம கஸ்டமர்ஸ் வந்து கிச்சன் வரையும் அலோவ் பண்ணுறோம்.
சார், ஆக்சுவலி நான் உங்களோட உள்ள வந்தோடனே உங்களோட மெனு பார்த்தேன். மெனு பார்த்த உடனே நிறைய டிஷ்ஷஸ் எங்கேயுமே கேள்விப்படாத மாதிரியே இருக்கே, இதெல்லாம் நீங்களா கிரியேட் பண்ணதா?
எல்லாமே வந்து நம்ம சைடில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் பண்ணி நம்ம கொண்டு வந்த டிஷ்ஷஸ் தான். அதுவும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்க ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டிஷ் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ஃபில்லிங்காக இருக்கும், சஃபிஷியன்ட் ஃபில்லிங்காக இருக்கும். 4 to 5 ஹவர்ஸ்க்கு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட சிக்னேச்சர் டிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஜி பர்கர். ஓஜி பர்கரில் வந்து நம்ம fried chicken full breast piece use பண்ணுறோம். அது வந்து ஒருத்தருக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? பர்கரில் ஓஜி பர்கர் அது நம்மளை எப்படி கொண்டு போகிறோம்னா ஸ்பைசி லவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது, மீடியம் ஸ்பைசி லவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்குது, ஸ்பைசியே இல்லாதவங்க சாப்பிட்றவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டிஷ்ஷஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். பர்கரில்
ஃபுட் லவர்ஸுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அது எல்லாமே வச்சிருக்கீங்க.
எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ஆக்சுவலி சார், இப்போ ஒருத்தவங்க ஏன் இப்போ வெரி பெரிக்கு வரணும், இங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்ற எல்லாத்தையுமே ரொம்ப கிளியராக சொல்லிட்டீங்க. Thank you so much.
Thank you.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்.
இல்லை ஹெல்த் பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.